அது எதனால் நடக்குதுன்னா தோஷங்கள் இருக்கும். சரிங்களாம்மா? சில பேர் சாபங்கள் விடுவாங்கம்மா. சில பேர் சாபங்கள் விடுவாங்க. ஒரு ஒரு டைம் இருக்கும். சாயந்தரம் 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே அந்த டயத்தில் சாபங்கள் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த டயத்தில் அந்த சாபங்களை விட்டால் அவங்க அப்படியே போயிடும். சாபங்கள் இருக்கும். சில பேருக்கு வந்துட்டு seivinai பண்ணுவாங்க. சரிங்களாம்மா? seivinai பண்ண வேண்டியது கூட seivinai பண்ணாலும் கல்யாணம் ஆகாது. அப்புறம் வந்து சில பேருக்கு வந்து தோஷங்கள் இருக்கும். சர்ப்ப தோஷம் சொல்லுவாங்கல்லம்மா, நாக தோஷம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தோஷங்கள் இருந்தாலும் கூட கல்யாணம் ஆகாது. சரிங்களா? சில பேருக்கு வந்துட்டோம்மா மோகினி பிடிச்சிரும். மோகினி பிச்சாச்சின்னு சொல்லுவாங்க. பெண் மோகினி, ஆண் மோகினி, இன்னொன்று திருநங்கை மோகினிக்கும் இருக்கும். அந்த மோகினிக்கும் பிடிக்கும். மோகினி பிடிச்சா பெண்ணுக்கு வந்துட்டு மோகினி கூட இருக்கும்.
திருநங்கை
சரிங்களாம்மா? மோகினிகள் இருக்கும். அந்த மோகினி பிசாச்சு பிடிச்சா கல்யாணம் ஆகாது. அவங்க வருவாங்க, அலன்ஸ் வருவாங்க, பொண்ணுக்காகட்டும் ஆணுக்காகட்டும் வருவாங்க. இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் காமிப்பாங்க. இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் காமிப்பாங்க. ஆமா இல்லையாம்மா? இன்ட்ரெஸ்ட்ன்றது இருக்காது. இப்போ எனக்கு வேண்டாம், 35 வயசு வந்தாலும் எனக்கு வேண்டாம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எனக்கு வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு அவங்க எங்கள் ஸ்டேட்டஸ் இல்லை, அது இல்லை, அது இது இல்லை, அவங்க இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லிட்டு ஏதோ ஒரு குறை சொல்லிட்டு தள்ளி போட்டுருவாங்க.